Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சுசீந்திரம் கோயில் தான். இது வந்து நாகர்கோயிலுக்கும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்கும் நடுவில் இருக்குது இந்த கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா முப்பெரும் தேவர்கள் வந்து இருப்பாங்க. சிவன், விஷ்ணு, பிரம்மா அவங்க இருப்பாங்க. இதை வந்து தனுமாலயர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்திரன் வந்து சாப விமோசனம் பெற்றார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நம்ம வந்து என்ன நேர்த்திக்கடன் வேண்டுதல் இதெல்லாம் வைக்கும்போது இந்த கோயிலை வந்து நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண தடை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஐதீகம் இருக்குது. இந்த கோயிலில் வந்து ஹனுமன் சிலை வந்து நல்லா பெருசாக வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து விநாயகர் சிலை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு சிலை இருந்துச்சு. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து தெப்பக்குளம் இருந்துச்சு. தெப்பக்குளம் வந்து அழகாக இருந்துச்சு. தெப்பக்குளம் எப்படி இருக்குன்னா, அந்த நம்ம படத்துலலாம் பார்க்கும்போது இருக்கும் இல்லைங்களா, நடுவில் வந்து ஒரு இது மாதிரி அந்த கோயில் மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி இருந்துச்சு. நல்லா நின்று ரொம்ப நேரம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்குள்ளே மீன் நிறையா கிடந்துச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பொரியலாக வாங்கி போட்டு அதுக்கு வந்து மீனுக்கு வந்து ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து நின்று பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வந்து ரிட்டன் வந்து சேலத்துக்கு கிளம்பிட்டோம். இதுதான் வந்து நாங்கள் ஊ ஊரில் வந்து லாஸ்ட்டாக போய் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து நாகர்கோயிலில் வந்து பஸ் ஏறிட்டோம் சேலத்துக்கு. சுசீந்திரம் கோயில் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன டைமில் நல்லா பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. அப்படியே நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். Thanks for வாட்சிங்.